கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தியத்தை தியானம் கொண் பண்ணி கொண்டிருக்கிற இன்றைக்கு நீங்களும் நானும், இன்றைக்கு மக்கள் எல்லாரும் பல பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களெல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டும், அழிவிலிருந்து நம்மளை காப்பாற்ற வேண்டும். அப்படியாக ஒரு முனிவர் என்ன செஞ்சார், அவர் தியானம் பண்ணி கொண்டிருந்தார். ஒருவன் என்ன செஞ்சிருக்கான், ஒரு புறாவை வேட்டையாட போனான். அந்த புறாவை அம்பை எடுத்து எய்த பொழுது அந்த புறா அடிபட்டு அந்த புறா மெதுவாக நொண்டி நொண்டி ஓடி பறந்து அப்படியே மெதுவாக பறந்து வந்து அந்த முனிவர் தியானம் பண்ணி கொண்டிருந்த இடத்துல வந்து விழுந்துடுச்சு. உடனே அந்த முனிவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த புறாவை எடுத்து தன் மடியில் போட்டு அதற்கு காயம் கட்டி அதற்கு மருந்தெல்லாம் போட்டு மடியில் வச்சுருந்தார். உடனே வேட்டையாடின அந்த வேடன் வருகிறான். வந்து அந்த புறாவை எனக்கு கொடுங்க, நான் தானே வேட்டையாடினேன், அது எனக்கு சொந்தமானது அப்படிங்கிறான். உடனே அவர் சொல்கிறாரு, நான் இதை காப்பாற்றி வைத்திருக்கிறேன், காப்பாற்றி வைத்ததுனால அதனுடைய உயிரை காப்பாற்றி வைத்திருக்கிறேன், அதனால் இதுதான், இது எனக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னார். உடனடியாக அவன் வெட்கி தலைகுனிந்து போய்விட்டான். கடைசியாக அந்த முனிவர் அந்த தன்னுடைய சீசர்களெல்லாம் பார்த்து சொன்னார். அவர் மரிக்கும் தருவாய் வந்தபோது எல்லாரும் அழுதாங்க. அதில் ஒரு சீசன் சொன்னார், ஐயா நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒளியாக இருந்தீங்க, எங்களுக்கு வெளிச்சமாக இருந்தீங்க, எங்களை விட்டு போக போகிறீங்க, அதனால் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னார். நான் இல்லைப்பா, நான் இருந்தால் கூட நீங்கள் ஒளியாக இருக்க வேண்டும் என்று அந்த முனிவர் சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதை தான் இயேசுவும் சொன்னார். அவர் என்ன சொன்னார், மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலு ப பதினாலுலேருந்து பதினாறு வரைக்கும் பார்க்கும்போது, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீங்க, உலகத்துக்கு வெளிச்சமாக இருங்க, இந்த இருளில் இருக்க ஜனங்கள்லாம் வெளிச்சத்தை பார்க்க வேண்டும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒன் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரத்தில் முப்பதுலேருந்து முப்பத்தி ஆறு வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, இப்படியாக ஒருத்தன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்ளர் கைகளை அகப்பட்டு அவன் என்ன செஞ்சிட்டான், அவனுடைய நகைகளெல்லாம் உரிந்து கொண்டு, ட்ரெஸ் எல்லாம் உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி விட்டு விட்டான். ஆனால் அந்த வழியாக லேவியன் வந்தான், அந்த வழியாக ஆசாரியன் வந்தான், யாருமே அவனை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் ஒரு நல்ல சமாரியன் வந்தான். அவர் வந்து என்ன செஞ்சார், அவனுடைய சரீரத்தில் அந்த காயங்களெல்லாம் மாற்றி, அவன் திராட்சரசத்தை அதில் ஊற்றி, அதை எண்ணெய் வார்த்து அதில் ஒரு கட்டு போட்டு அதை தன் தோள் மேலே சுமந்து வந்து சத்திரத்தில் கொண்டு வந்து சேர்த்தான்.
பாருங்க, அந்த புறாவை அந்த முனிவர் காப்பாற்றினது போல இந்த நல்ல சமாரியன் இன்றைக்கு நீங்களும் நானும் சாத்தானால் காயப்படுத்தப்பட்டு பாவம் பாவத்துக்குள்ளான பொழுது இயேசு நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்து உங்களை என்னையும் காப்பாற்றிருக்கிறது போல நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர்கள் அந்த யாத்ராகமத்தின் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அந்த எபிரேய மருத்துவச்சிகள் எல்லாம் அரசன் வந்து ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போட சொன்ன பொழுது அந்த ஆண் பிள்ளைகளையெல்லாம் கர்த்தர் இவர்கள் காப்பாற்றினார்கள். அரசனுடைய கட்டளைக்கு எதிர்த்து நின்று தேவனுடைய கட்டளைக்கு பயந்து அந்த ஆண் பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றினார். நீங்களும் நானும் இந்த மக்களெல்லாம் அழிவு நேராக போகிறாங்க. சூரியனை படைத்தவரை துதியுங்கள். படைத்தவர் ஒரு இருக்கார், அவர்தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்தவர், ஒளியாய் வந்தவர். படைத்தவரை துதியுங்கள். ஆனால் படைப்பை சிருஷ்டிகரை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் தாவீது சொல்கிறான், ஒரு சமயம் ஆடுகளை வந்து சிங்கமும் கரடியும் கவி கொண்ட போது அதை அடித்து அந்த ஆடுகளை காப்பாற்றினான். நீங்களும் நானும் இந்த அழிவின் பாதையிலே போய் கொண்டிருக்க மக்களையெல்லாம் காப்பாற்றி அவர்களுடைய மனக்கண்களை திறந்து, அவர்களுடைய மனக்கண்களை குருடாய் இருக்கிறது திறந்து, கர்த்தரே தெய்வம், இயேசுதான் வெளிச்சம், இயேசுதான் மெய்யான ஒளி என்பதை அவர்களுக்கு காட்டுவோமா? கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்கப்பா. சாத்தானால் காயப்படுத்தப்பட்ட எங்களை காப்பாற்றினது போல ஆண்டவரே, இங்கே நாங்களும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஜனங்களும் அழிந்து போகிற மக்கள்லாம் உம்மை அறியாத மக்களெல்லாம் காப்பாற்றி உம்மண்டையிலே சேர்ப்பதற்கு கிருபை தாரும், பலப்படுத்தும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.